பேச ஆரம்பி, நான் அதை நிரப்புவேன். தீர்க்கதரிசன வார்த்தை ஒரு பாருங்க, ஒரு சிலர் கொடுத்துக்கிறாரு. ஆனா என்ன செய்யறாங்க? பேச மாட்டேங்கிறாங்க. நீ வாயை திற, தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை என்ன செய்யும்?
பேசு
தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை என்ன செய்யணும்?
பேசு
பேசு. சிலருக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படி ஆண்டவர் வார்த்தைகளை கொடுக்கிறார். அப்ப ஆவியா நிரப்பி இந்த சுவிசேஷ வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது வாயை திறந்து சுவிசேஷம் என்ன செய்யணும்? பேசணும்.
பேசு.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, அதைத்தான் விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன்னு சொல்கிறார். மோசேக்கு அப்படித்தான் சொன்னார். அவன் பயந்து பயந்து கொண்டிருந்தான். திக்குவாய் உள்ளவன், நான் மந்தனா உள்ளவன் என்று சொன்னான். பயப்படாமல் நீ போ, நீ பேச வேண்டியதை நான் உனக்கு என்ன செய்வேன்? போதிப்பேன். அல்லேலூயா. உன் வாயோடு நான் இருப்பேன், நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். சோதரம், கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல இறங்கும் பொழுது நல்லா புரிந்து கொள்ளுங்க, தீர்க்க தரிசன வார்த்தைகள் வெளிப்படும். உங்க வாயிலிருந்து தான் வெளிப்படும். புரிந்து கொள்ளுங்க. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
நீங்க சொல்லுகிற வார்த்தைகள் தீர்க்கமா இருக்கணும். பாருங்க, சாமுவேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசி சோத்திரம் சவுலை பார்த்து சொல்லுகிறார். சோத்திரம், கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாக.
நீ அவர்கள் தீர்க்கதரிசனம் வேறு மனுஷன்.
நல்லா புரிந்து கொள்ளுங்க. நான் ஒண்ணும் தீர்க்கதரிசி இல்லையே, எனக்கெல்லாம் தீர்க்கதரிசனம் சொல்ல தெரியாது. உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் அவர் உங்களை பேச வைக்கிறார். உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, தீர்க்கதரிசனம் சொல்ல யாருக்குமே தெரியாது. அவர் வார்த்தையை கொடுத்தால் ஒழிய ஒருவரும் தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
முடியாது.
கர்த்தர் வார்த்தையை கொடுக்கணும். ஆமென்.
ஆமென்.
இப்ப சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்கிறார், கர்த்தருடைய ஆவி உன்மேல இறங்குவார். தீர்க்க தரிசனம் சொல்லணும்னா யார் இறங்கணும்?
கர்த்தருடைய ஆவி
கர்த்தருடைய ஆவி. நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷன் ஆவா என்று சொன்னா, அதே போல பத்தாவது வருஷத்துல அந்த அந்த வார்த்தை நிறைவேறியது. தேவன் ஆவி அவன் மேல் இறங்கினதுனாலே அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான்.
சொன்னார்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல வரும் பொழுது ஒரு மனுஷன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்.
சொல்லு.
ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசன வார்த்தைகள் வெளிப்படும். அதற்கு அடிப்படையான ஒரு தகுதி என்ன? கர்த்தருடைய ஆவியினாலே நீங்க நான் என்ன செய்யப்படணும்? நிரப்பப்படணும். சும்மா மாம்சத்துல யோசிக்கிறத சொல்லுவதல்ல தீர்க்க தரிசனம். கர்த்தருடைய ஆவியானவர் வந்து அவர் கொடுக்கிற வார்த்தைகளை சொல்லுவதுதான் தீர்க்க தரிசனம். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். அதுதான் அருமையானவர்களே, கர்த்தர் இருக்கிற ஆவி, கர்த்தர் இருக்கிற வார்த்தைகள் ரெண்டு அப்படியே இணைந்தே செயல்படுகிறது. பாருங்க பாருங்க, எலிசபெத் என்கிற ஒரு ஸ்திரியானவள் மரியாதை பார்த்து சொல்கிறார்.